யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பிரான்ஸ் செயின்ட் டெனிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Vanniyasingam Pathini அவர்கள் 2/6/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி சின்னத்தம்பி கந்தையா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வன்னியசிங்கம் அவர்களது அன்பு மனைவியும், சிவபாலன், சோதி, கௌரி, சிவகுமார், சிவசிதம்பரம், சிவராஜா, அனுஷா, விஜிதா ஆகியோரின் அன்பு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.